இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
மாம்பழம் இலக்கியம் சரித்திரம் என புகழ் பெற்றது. உலகிலேயே பெரிய பழம் இதுதான். அதாவது ஒரு பழத்திற்கு ஒரு விதைதான், அதாவது கொட்டை இருக்க வேண்டும் என்ற விதிப்படி இது பெரியது. பலா, பப்பாளி முதலியன பல விதைகள் கொண்டதால் பெரிய பழம் என்ற கணக்கில் வராது. 100க்கு மேற்பட்ட வகைகள் என்பது மாம்பழத்தின் சிறப்பு. எல்லாமே குணம், மனம், சுவை, பலன் நிறைந்தவைதான். அளவாக பழுத்தால்தான் அதிக சுவை. அதிகம் கனிந்தாலும் குறையும் சுவை. எல்லா நோயாளிகளும் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆறாத புண்கள், நீண்ட தோல்வியாதி உள்ளவர்கள் சிறிது ஆராய்ச்சியுடன் குறைவாக சாப்பிட்டு பார்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு 6 மாதத்திலிருந்து தரலாம். மலச்சிக்கலுக்கு மிகச்சிறந்த பழம். வயிறு நிரம்ப சாப்பிடலாம். ஒருவேளை உணவாகவும் சாப்பிடலாம். ஏ வைட்டமின் உள்ளது என்று விஞ்ஞானம் கூறுகிறது. இது கண்ணுக்கு நல்லதாம். அது சரி, ஏன் கண்ணாடிகள் அதிகமாகின்றன? குழந்தைகளுக்கும் கண்ணாடி ஏன்? காரணம் வேறு, நூலில் வரும். இயற்கை உணவை உண்டால் எந்த வைட்டமினையும் உண்டாக்கும் ஆற்றல் உடம்புக்கு உண்டு என்று இயற்கை மருத்துவம் நம்புகிறது. ஆடு, மாடு, ஆனை, குதிரை, குருவிகள், பறவைகள் எல்லாம் வைட்டமின் பற்றி படித்த சாப்பிடுகின்றன. மாம்பழத்துடன் தேங்காய் துருவல் கலந்தும் சாப்பிடலாம். தேங்காய் பால் நல்லதல்ல. மற்ற மிருகப்பாலும் மிக மிக கெடுதல். Milk is a silent killer என்ற புத்தகம் படிக்கலாம்.
கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.